Welcome to information Tamil. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பள்ளிகள் திறப்பு குறித்து தமிழக அரசு வந்து ஒரு புதிய உத்தரவானது அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பள்ளிகள் திறப்பு வந்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதியிலிருந்து அப்படின்னு தமிழக அரசு வந்து உத்தரவானது வெளியிட்டு இருந்தாங்க. இப்போது அதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, பேரண்ட்ஸ் வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் உங்களுடைய மகன் அல்லது மகளை வந்து நீங்கள் வந்து பள்ளிக்கு அனுப்பணும் அப்படின்னா நீங்கள் ஒரு லெட்டர் எழுதி நீங்கள் அந்த பள்ளி தலைமை ஆசிரியர் பார் முதல்வர் அவங்களுக்கு வந்து நீங்கள் லெட்டர் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. உங்களுடைய அந்த இசைவு கடிதத்தை பொறுத்து தான் வந்து மாணவர்களுக்கு வந்து பள்ளிக்கு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பேரண்ட் டிக்ளரேஷனோட தான் மாணவர்கள் வந்து பள்ளிக்கு வந்து செல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து மாணவர்கள் வந்து பள்ளிக்கு வரணும் அப்படின்றத வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாணவர்கள் வந்து பள்ளிக்கு வர முடியவில்லை அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் கிளாஸில் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ தனியார் பள்ளிகள்லாம் வந்து இப்போ ப பள்ளிகளை திறக்கணும் அப்படின்னா பெற்றோர்களிருந்து வாங்கின அந்த டிக்ளரேஷன் லெட்டரை வந்து நீங்கள் சிஓ ஆஃபீஸில் வந்து அவங்க சப்மிட் பண்ணி தான் வந்து தனியார் ஸ்கூல்லாம் வந்து ரீஓப்பன் பண்ணதுக்கு பர்மிஷன் வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கூல் ரீஓப்பன் சம்மந்தமாக வேறு ஏதேனும் அப்டேட்கள் தொடர்ந்து பெற நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.